எனது நம்பிக்கை எனது மேகி, தரப்பாதுகாப்பு மிக்கது.
எனது நம்பிக்கை எனது மேகி, நலமானது.
எனது நம்பிக்கை எனது மேகி,
சுவையானது.
அதுக்கு மேலாக மேகி எமது நாட்டு உற்பத்தி.
சுவையானது, நலமானது, நம்பிக்கையானது.
சமாதானத்தின் நற்செய்தியுடன் மலரும் நத்தார் பண்டிகையை வரவேற்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள shakthi sirasa நத்தார் வலயம் இன்று பிற்பகல் ஆரம்பமானது. கொழும்பு 2 பிரேபுக் பிளேஸில் உள்ள MTV MBC தலைமையக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நத்தார் வலயம் பேரருட்திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. சிறுவர்களுக்கு முன்னுரிமை அளித்து இதன் பொது விசேட நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
We should all treat them.
මම මහරජා සංවිධානයට සුබ පතනවා. මේ වගේ දරුවන්
நான் மகாராஜா நிறுவனத்திற்கு வாழ்த்துக்களை கூறுகின்றேன். சிறுவர்களை இங்கு அழைத்து இத்தகைய ஒரு இடத்திலே அவர்களை இருத்தி நாம் முன்வரிசையில் இருப்பதைப் போன்று அவர்களையும் முன்வரிசையில் அமர வைத்து இங்கு இடம்பெறும் நிகழ்வுகளை காண்பதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளமை சிறந்த விடயமாகும். சிறுவர்களின் கைகளிலேயே எமது நாட்டின் எதிர்காலம் உள்ளது. அந்த சிறுவர்களை நாம் பாதுகாத்து சிறப்பாக வளர்க்க வேண்டும். எதிர்காலத்தில் இந்த நாடு முன்னேற்றமடையும்.
ඉදිරි අනාගතය මේ රටවල් හුඟක් දියුණු වෙන තත්වයකට පත් වෙනවා.
பேரருட்திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை இதன்போது விசேட பிரார்த்தனையிலும் ஈடுபட்டார்.
නිමක් නැති ආදරය නිසා
As a group,
சமூகம் என்ற ரீதியிலும் இலங்கையின் முன்னணி ஊடக வலையமைப்பு என்ற ரீதியிலும் பல வருடங்களாக நாம் இலங்கை மக்களின் வாழ்க்கையுடன் இணைந்து செயற்படுகின்றோம். sirasa வெசாக் வலயத்தை போன்றே நத்தார் வலயம் ஊடாகவும் ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வை அனைத்து சமயங்கள் மத்தியிலும் ஏற்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாகும். sirasa நத்தார் வலயத்தை வருடாந்த நிகழ்வாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுப்போம். நத்தாரின் உண்மையான மகிழ்ச்சியை அடைவதற்கு இந்த நிகழ்வு வழிவகுக்கும்.
And share the true spirit of Christmas with all of you.
Shakthi Sirasa நத்தார் வலயத்திற்கு இன்றைய தினம் இலங்கை விமானப்படையின் இசைக்குழு இசை வழங்குகின்றது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் வகையில் விசேட நாடகமும் இங்கு அரங்கேற்றப்படுகின்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்கின்றனர். நத்தார் வலயத்தில் சிறுவர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள பகுதிக்கும் சென்ற பேரருட்திரு மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அங்கிருந்த சிறுவர்களுடன் கலந்துரையாடினார். இதனை தவிர மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான நத்தார் மரமும் நத்தார் வலயத்தை மேலும் அலங்கரித்துள்ளது.